முத்தமிழ் அன்னைக்கும் முத்தான நண்பர்களுக்கும் தமிழரசின் வணக்கங்கள். இது நம்ம TAMIZHKarKAKaSaDaRa channel. இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, எல்லாருமே ஒரு விஷயம் சொல்லுவாங்க, என்னன்னா நல்லா மார்க் எடுத்தா தான் நீ வாழ்க்கையில முன்னேற முடியும் அப்படின்வாங்க. அந்த மாதிரி இல்லைங்கிறத சொல்றதுதான் இந்த ஒரு பதிவு. இது எதுக்காக இந்த டைம்ல போறேன்னு கேட்டீங்கன்னா, நாளைக்கு சொல்லியிருக்காங்க ஒரு 10வது வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகள் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தேர்வு முடிவுகள்னு இல்ல, தேர்வே எழுதாம முதல் முறையா முடிவுகள் வெளிவருது. அந்த மாணவர்கள் வந்து இதை பார்த்து கொஞ்சம் சந்தோஷப்பட்டுக்கலாம், ஒரு மனசை தேத்திக்கலாங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. இதுல நான் என்ன சொல்றேன்னா, கல்விங்கிறது முக்கியம் தான், நான் கல்வி மட்டுமே முக்கியம் இல்ல, மதிப்பெண் முக்கியம் தான், நான் மதிப்பெண் மட்டுமே முக்கியம் இல்லைங்கிறத இந்த பதிவு மூலமா நம்ம நல்லா எல்லாம் தெரிஞ்சுக்கலாம். நான் வந்து ஒரு 3 உதாரணங்கள் எடுத்திருக்கேன். முதல் உதாரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா காமராஜர். காமராஜர் ஐயா வந்து உலகம் ஃபுல்லா எல்லாத்துக்குமே தெரியும்னு சொல்ல முடியாது. ஆனா இந்தியா ஃபுல்லா வந்து எல்லாத்துக்குமே ஒரு தெரிஞ்ச ஒரு நபர் தான் அவரு. அவரை பாத்தீங்கன்னா படிக்காத மேதை, கல்வி தந்தைன்னு அந்த மாதிரி நிறைய இதுல சொல்லுவாங்க. அவர் வந்து படிக்கவே இல்லை, ஆனாலும் இந்த நாட்டை ஆள்ற பிரதமரை தீர்மானிக்கிற அளவுக்கு வாழ்ந்திருக்காரு. அப்ப அவர் வந்து ஒரு முதல் எடுத்துக்காட்டா எடுத்திருக்கேன். எதுக்குன்னு பாத்தீங்கன்னா, மார்க்குங்கிறது முக்கியம் இல்ல, கல்விங்கிறது முக்கியம் இல்ல, நம்மளோட திறமைக்கு தான் முக்கியம் இருக்கு. நான் எடுத்துக்கிற ரெண்டாவது எக்ஸாம்பிள் யாருன்னு கேட்டீங்கன்னா Thomas Alva Edison. Thomas Alva எடிசனா உலகம் ஃபுல்லா இருக்கிற எல்லாத்துக்குமே தெரியும்னு சொல்லலாம். ஏன்னா அவ்வளோ சாதனைகள் படைச்சு அவ்வளோ நிறைய பொருட்கள் நம்ம யூஸ் பண்ற முக்கால்வாசி பொருட்களை கண்டுபிடிச்சது அவர் தான் சொல்லலாம். அவரோட வாழ்க்கையில நடந்த ஒரு இன்சிடென்ட்டை நம்ம இதுல பார்க்கலாம். என்னன்னா, அவர் ஸ்கூல் முடிஞ்சு வராரு. ஸ்கூல் முடிஞ்சு வரப்ப அவங்க டீச்சர் வந்து ஒரு லெட்டர் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை வந்து உங்க அம்மா கிட்ட கொடு, யார்கிட்டயும் கொடுக்காத, உங்க அம்மா கிட்ட கொடு, நீ பிரிச்சு பார்க்காம கொடு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து அதே மாதிரி அவர் நல்ல பையனா வந்து அவங்க அம்மா கிட்ட கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு பாத்தீங்கன்னா இதுல என்ன எழுதிருக்கு அப்படின்னு Thomas Alva Edison கேக்குறாரு. அப்ப அவங்க அம்மா சொல்றாங்க, நீ வந்து ரொம்ப புத்திசாலி குழந்தையாமா, உங்க டீச்சர்ஸால வந்து உன்னைய வந்து உனக்கு சொல்லித்தர முடியலையா, அந்த அளவுக்கு அது டீச்சர்ஸ்க்கே அறிவு இல்லையா, சோ வந்து நீ வந்து அவங்க கிட்ட போறதை விட நான் உனக்கு சொல்லித்தரேன், நீ மத்த லைப்ரரிஸ்ல ரெஃபர் பண்ணி நிறைய புக்ஸ் கண்டுபிடிச்சு நீயே படிச்சுக்கிற அளவுக்கு திறமை இருக்கு, அப்படி லெட்டர் எழுதிருக்கு, சோ இனிமேல் நீ ஸ்கூலுக்கு போக வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, அதே மாதிரி அவங்க அம்மா சொன்னதை கேட்டு அவங்க அம்மா கைடன்ஸ்ல லைப்ரரி போயிட்டு நிறைய தேட ஆரம்பிக்கிறாரு. நிறைய புது புது புத்தகங்கள், அவருக்கு எதுல ஆர்வம் இருக்கோ அந்த மாதிரி புத்தகங்கள் படிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி படிக்கிறப்ப தான் அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய கண்டுபிடிக்கணும், புதுசா கண்டுபிடிக்கணும்னு ஆரம்பிச்சு பல்லாயிரக்கணக்கான கண்டுபிடிக்கல அவர் கண்டுபிடிச்சிருக்காரு. உதாரணத்துக்கு எடுத்தீங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் தேவைப்படுற ஒளியிலிருந்து, கேட்கிற ஒளியிலிருந்து பாக்குற ஒளி வரைக்கும் எல்லாமே அவர் தான் கண்டுபிடிச்சிருக்காரு. அவரு ஒரு நாள் வந்து அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறம் போய் அவங்க அம்மா இருந்த இடத்துல ஒரு பாக்குறாரு. அப்போ ஒரு பெட்டி இருக்கு. அந்த பெட்டிக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த ஸ்கூல்ல படிச்ச அவங்க டீச்சர் கொடுத்த லெட்டர் இருக்கு. அதை எடுத்து பாக்குறாரு. எடுத்து பார்த்தோன்னே தாமஸ் ஆல்வா எடிசனுக்கு கண் கலங்குது. ஏன்னா அந்த லெட்டர்ல என்ன எழுதிருக்குன்னு பாத்தீங்கன்னா, உங்க பையன் வந்து ஒரு வடிகட்டின முட்டாள், இந்த சொசைட்டில வாழ்றதுக்கு தகுதியே இல்லாதவன், எங்களாலெல்லாம் சொல்லித்தர முடியாது, அவன் சொல்லிக்கிட்டாலும் புரியுற மனநிலை அவனுக்கு இல்ல, அப்படிதான் எழுதியிருக்கு. அதை பார்த்தோன்னே ஒரு நெகிழ்ந்து போயிடுறாருன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் தான் அவர் நினைக்கிறாரு, இந்த உண்மையை வந்து அம்மா சொல்லியிருந்தா இந்த வழக்கு வாழ்ந்திருக்க மாட்டோம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் தான் அதுல இருந்து இந்த கதையில நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்னு கேட்டீங்கன்னா, ஒரு கல்விங்கிறது வந்து நமக்கு எல்லாமே அடிப்படை தேவையை தருமானா தந்துராது. நம்மளோட திறமைகள், நம்மளோட ஊக்கப்படுத்துற சரௌண்டிங், அந்த மாதிரி ஒரு முக்கியமான விஷயங்கள். மற்ற எல்லா விஷயங்களும் சேர்ந்துதான் ஒரு முழு மனுஷனை உருவாக்குதுன்னு சொல்லலாம். இது வந்து நான் ரெண்டாவது எக்ஸாம்பிள் எடுத்திருக்கேன். மூணாவது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, என்னடா பெரிய பெரிய ஆள் காமராஜர், Thomas Alva Edison அந்த மாதிரி ஆள்கள் சொல்றேன்னு நினைக்கிறீங்க. இப்ப மூணாவது எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டுல இருந்து ஒரு பையன் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா சேட்டலைட், இப்ப பெரிய பெரிய விஞ்ஞானிகள் இஸ்ரோ நாசால ஆராய்ச்சி பண்ணி பெரிய லட்சக்கணக்கா கோடிக்கணக்கா செலவு பண்ணி தான் செயற்கைக்கோள், அதாவது சேட்டலைட், நம்ம விண்வெளிக்கு போய் ஆராய்ச்சி பண்ற சேட்டலைட்ஸ் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆனா அப்படி இல்லாம ஒரு குறைந்த செலவுல நேனோ சேட்டலைட், நம்ம கையடக்க செயற்கைக்கோள், நம்ம கை அளவுலயே வந்து அந்த சேட்டலைட் வச்சுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சேட்டலைட்டை நம்ம தமிழ்நாட்டு மாணவன் கண்டுபிடிச்சிருக்கான். அந்த மாணவன் எடுத்த மார்க், அந்த எடுத்து கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாம இஸ்ரோலால இல்ல நாசா அமெரிக்கால இருக்கிற விண்வெளி ஆராய்ச்சி மையத்து மூலமா விண்வெளிக்கும் ஏவப்பட்டிருக்கு. அந்த மாதிரி ஒரு பெரிய கண்டுபிடிப்பை கண்டுபிடிச்சிருக்கான். அந்த பையன் 12th எடுத்த மார்க் எவ்வளோன்னு கேட்டீங்கன்னா வெறும் 800 மார்க் தான். இந்த மாதிரி பல உதாரணங்கள் இருக்கு, நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஸோ இதுல இருந்து நான் என்ன சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா, மதிப்பெண்கள் முக்கியம் இல்ல, மதிப்பான எண்ணங்கள் தான் முக்கியம். இது பசங்கட்டோட சூர்யா சாரே சொல்லியிருப்பாரு. ஸோ மதிப்பெண் எடுத்த எல்லாருமே சாதிச்சவங்களும் இல்ல, சாதிச்ச எல்லாருமே மதிப்பெண் எடுத்தவங்களும் இல்ல. ஸோ மதிப்பெண்ணுக்கு முக்கியத்துவத்தை விட்டுட்டு மனிதத்துக்கு முக்கியத்துவம் தாங்க. உங்க திறமைகளை வளர்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த ஃபீல்டு பிடிச்சிருக்கோ அதுல கடுமையான உழைப்பை தாங்க. உங்களோட முழு திறமையை வெளிப்படுத்துங்க. கண்டிப்பா வாழ்க்கையில நல்லா வரலாம். எல்லாம் நன்மைக்கு.